இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வண்டி கழுவ போகிறோம். எல்லாம் சேறு அடித்து புழுதி காடு ஓட்டிக்கிட்டு இப்போ தான் கொண்டு போகிறோம். நானும் தம்பியும் வந்துக்கிறோம். தம்பி ஃபேஸை காட்டக்கூடாதுன்னாங்க, அதனால காட்டல. பக்கெட் எடுத்தாச்சு, துணியை எடுத்து போட்டாச்சு. நேராக காவேரி ஆற்றுல கொண்டு போய் கழுவ போகிறோம். சரி, நாங்கள் ஆற்றுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். அப்படியா ப்ரோ? பயப்படாத ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன். அண்ணன் இருக்குல்ல, நீ ஏன் பயப்படுற?
வருமா பயத்தை காட்டிட்டாங்க வருமா.
நீ இருக்கிறதாயா எனக்கு பயமே.
அது வராது,
அது வராதுன்னு தெரியும்,
இருந்தாலும் ஒரு வீண் முயற்சி. ஏ ப்ரோ, இதில்
ஆ ம்
இந்த ஆங்கிள் தேயக்கூடாதுன்னு செயின் அடிச்சு வந்து வைக்கிறாங்களா, அப்படிலாம் நீ வைக்க மாட்டேயான்னு கேட்குறேன்.
ம் அது வந்து நிற்காத ஓட்டுறவங்க வைக்கிறாங்க. என் வண்டி வருஷத்துல ஏதாவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி பெரிய லொட்டேட்டர் மாட்டிட்டு போய் நான் ஓட்டுறேன். அதனால நான் மாத்துறதில்ல.
இப்படிலாம் சொல்லாத ப்ரோ.
அமைதியா இரு ப்ரோ. எங்க ப்ரோ ஓடுது? எது பார்த்தா திக்காலுக்கு ஓடுனா ஒரு 2-3 நாளா ஓடுது.
இத்தனை நாளாக இப்போ நான் நல்ல நெல் போட்டு இருந்தாங்க. இப்போ நெல் போட்டு நல்லங்காட்டிலே விட்டு ஓட்ட சொல்லுவாங்க. இதுக்கு மேலே தான் வரும் ஒவ்வொன்றா.
வந்து கழட்டிட்டாலும் ப்ரோ நீ ட்ரில்லர் ஓட்டிட்டு எவ்வளோ ஜாலியாக இருந்தேன் தெரியுமா? நானு
இதான் சொன்னேன்.
அப்போ ஒரு ஆசை, எல்லாரும் உக்காந்துட்டு ஓட்டுறாங்க, நான் மட்டும் ஏன் தள்ளிட்டு போகிறோம், நாமளும் உட்காந்து ஓட்டுறோம். டே ஆற்றுக்குள்ளே போயிடாத, மேலே வந்து எதா இருந்தாலும் வீடியோவில் நான் கவர் ஆகலினாலும் போயிட்டு போகுது, ஆற்றுக்குள்ளே இறங்கிறாத வா, நீ மேலே வா. எனக்கு ஏ போகணும் 25,000, வீட்டில் 20,000 சொல்லி வச்சுக்கிறேன், அது இஎம்ஐ கட்டணும். நீ போனால் போய் தொலை, போன காஸ்ட்லி. அதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப்லாம் இல்லை. எங்கள் வீட்டில் அப்புறம் நீ செருப்பாலேயே அடிப்பாங்க. காலையிலேருந்து அந்த போன் 3 டைம் கீழே வந்துருச்சு காடு ஓட்டக்குள்ளேயே.
பிரச்சனை பிரச்சனை இல்லை.
ஏதோ சொல்கிறியப்பா,
உனக்கு என்னப்பா, ரெண்டு கேட்சியில் தூக்கி வித்தீங்கன்னாவே நீ பணம் பண்ணி விடுவ.
எல்லாம் விற்கிறதுலேயே இருந்தால் எவன்டா வாங்குறது?
வாங்குறதுக்கு ஆளுக்கிறாங்க.
இங்கே பாரு, என்னைக்கும் விற்கிற மைண்ட் செட்டில் எதுக்குடா பார்க்குற, வாங்குற மைண்ட் செட்டில் பாருங்கடா. இதான் சார் நம்ம பசங்க புத்திங்கிறது.
நீ பணக்காரன்னு சொல்ல வரேன்.
நான் பிச்சைக்காரன் நானே சொல்லிக்கிறேன், நீ ஏன் பணக்காரன் என்னைய இப்போ மென்ஷன் பண்ணுற? பணம்னா பணம் வச்சுக்கிறேன், அவனாவது டிராக்டர் வாங்குவானா? வாங்குவான், புதுசாக வாங்குவான். நான் சொல்கிறது கரெக்டா இல்லையா?
நீ ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி, புரியுது இல்லையா? நல்ல டாக்டராக போயிட்டு குறைஞ்ச விலை கெட்டு வந்துடுறது.
ஆமாம் ஆமாம், யாருக்கும் கூப்பிட்றதில்ல.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணிக்கு 8 லிட்டருக்கு மேலே கிராஸ் பண்ணியாச்சு.
8 லிட்டரு.
ஆமாம், காட்டுக்காரட்ட அவ்வளோ போகுது இவ்வளோ போகுதுன்னு சொல்கிறது இல்லை, கொடுக்குற காசை வாங்கி டீசல் அடித்து ஓட்டி போடுறது.
ம்.
இப்படி ஓட்டினா தெருவோடு தான் எடுத்துகிட்டு போகணும்னு நீ சொல்லுவ,
கண்டிப்பாக.
எனக்கு அது தெரியும். வண்டி வாங்கிட்டோம், எல்லாம் கூப்பிட்டாங்க, போய் ஓட்டித்தான் ஆகணும். அடுத்த வருஷம் நல்ல வண்டியே வாங்கிட்டோம்னா அது ஓட்டக்குள்ளே மேனேஜ் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு அப்படி கடாமுடான்னு தான் இருக்குது. ஏன்னா நம்ம எடுத்ததுமே வண்டிக்கு லேக்ஸ் கணக்கில் போட்டு வண்டி வாங்க கிடையாது, பழைய வண்டி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். பின்னாடி கட்டுறடே பெரிய லொட்டேட்டரை கழுவியாச்சு. போயிட்டு இதை விட்டுட்டு சின்ன லொட்டேட்டர் எடுத்துகிட்டு வரோம். கழுவியாச்சுன்னா இங்கெல்லாம் மண்ணுக்குது, இதெல்லாம் நோட் பண்ணிட்டு எங்கே ஃபுல்லாக கழுவிட்டீங்களாலாம் கேட்கக்கூடாது. முடிஞ்ச அளவு கழுவிக்கிறோம். ரெண்டு லொட்டேட்டரையும் கழுவணும். போயிட்டு அந்த லொட்டேட்டர் மாட்டிட்டு வரோம். அந்த லொட்டேட்டர் சேர் ஓட்டின லொட்டேட்டர் அப்படியே இருக்குது. பெரிய லொட்டேட்டரை கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன லொட்டேட்டர் தான் கொண்டு போய் கழுவிட்டு வரணும். இதை ரெடி பண்ணி ஒரு 4-5 ஏக்கரா சேறு ஓடிச்சு. கத்தி கூட பெயிண்ட் கூட ஒன்றும் போகல. இதை போய் கழுவிட்டு வரணும். போவோமா?
தண்ணி குடிப்போமா?
அட தண்ணி வேறு கேட்டியா? சரி, நாங்கள் தண்ணி குடிச்சிட்டு பயணத்தை கண்ட்ரோல் பண்ணுறோம். தண்ணி மட்டும் தரலின்னா என் கழுத்தில் கத்தி வச்சிருவான்.
இதுதான் ப்ரோ போக வருது இதில்.
அது வந்து லேட்டஸ்ட் மாடல், அதுதான் சீஸ் ஆனதுக்கான அர்த்தம்.
சரி நீ வா. சரி வா வா.
உன்னை கேட்டது தப்பு தான். கழட்டி விட்டாச்சு.
இல்லை நீ வேற அருவு போடுவ, தண்ணி வாங்கி தர மாட்டே.
கழுவிட்டு வந்து
அது யாருக்காக கேட்குறது?
சரி.
இதை கீழே காட்டுறா, இதை பாருடா, பளிச்சுன்னு நிக்குது. யாரா வச்சிருக்கா?
பொட்டியில் வச்சிருந்தேன். ப்ரோ, இந்த கற்களை எடுத்துட்டு வா. வேலை வந்துருச்சு உனக்கு.
கற்கருவா எடுத்துக்கலாம் ப்ரோ.
அருமை, சுத்தமாக இருக்குது, சுத்தமாக இருக்குது ப்ரோ. ஒரு அடியில் கிளம்பிட்டெல்லாம்.
கற்கருவா எடுத்துக்கலாம். அப்படியே மேலே முதல்ல அப்படியே லைட்டாக ஊற வச்சு விட்டுறலாம். ஊறிட்டு இருக்கு. நோந்து வா ப்ரோ, கற்கருவா எடுத்து கழுவிக்கலாம் வா.
ஏன் சுத்த முடியல?
சுத்த முடியாது.
ஏன்?
அது சாப்பிட்டு கொஞ்சம் இது டேமேஜ் ஆயிடுச்சு. ரொட்டேட்டர் ஜாயிண்ட் மாட்டணும்ல, அது கொஞ்சம் டேமேஜ். அது ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கு 3000 செலவு பண்ணேன். வண்டி சேத்துல போட்டு கண்காடு மிதிக்கார ஓட்டிட்டேன்.
யார் பண்ணாட்டு?
அதான் தெரிய மாட்டேங்குது.
ஐ.
வராது, கீழே விழுந்துராச்சு. இது தண்ணி இருக்குது போன போட்டுன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு முருகன் போட்டோ வாங்கிட்டு வந்து இதில் ஒட்டி வச்சிருந்தேன்.
இதில்?
அப்புறம் இங்கே வந்து ஒரு ஓம்னு வர மாதிரி இங்கே ஒன்று கட்டி தொங்க விட்டுருந்தேன். எதுவுமே நிலைக்க மாட்டேங்குது.
இதுலையா?
ஆமாம், நல்லா இருந்துச்சு, டிசைன் நல்லா இருந்துச்சு.
சரி, இந்த இது எதுக்கு? இது என்னமோ இது மெடலில் வர கவுரு மாரி தெரியுது எனக்கு.
இது அந்த இந்த இது இருந்துச்சுல ஆயுத பூஜைக்கு ரிப்பனு முன்னாடி இருந்து பம்பருக்கு பம்பர் டு ரிப்பன் கட்டணும்.
ஆஹா.
இப்போ தெரிஞ்சிருக்குமே.
தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா அண்ணன் கருக்கருவாலை எடுத்துட்டாரு.
கடல்ல போட்ட குண்டுமணி எடுத்த மாரி ஆற்றுல போட்ட கருக்கருவாடு எடுத்துட்டாரு.
அது அதில் போடவே இல்லைடாங்க, டோர் மேலே தானே வச்சுக்கிறேன். உள்ளே போட்டு நான் தான் சொன்னேன்ல, இருக்கு, இருக்கும். அதான் நம்மளுக்கு கிடைக்காது. பார்த்தீங்கன்னா பெரிய லொட்டாட்ரியும் கழுவியாச்சு, சின்ன லொட்டாட்ரியும் கழுவிட்டு வந்தாச்சு. வண்டி பாருங்கள், கழுவுனதுக்கப்புறம் எப்படி லுக்காக இருக்குதுன்னு பார்த்தாலே ஃபினிஷிங்காக தெரியுது. ஃபினிஷிங்கானா சைனிங்காக இருக்குது. சின்ன லொட்டாட்ரியும் கழுவிட்டு வந்துட்டேன். கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள் ஜம்முனுக்குதா. இன்னும் 5 கலப்பைக்கு மட்டும் கொழுவு நீட்டி வைக்கணும். கொழுவு தேஞ்சிக்கிச்சு. மொதல் வேலையே முடிஞ்சிச்சு. இப்படி இருந்தால் வண்டியை பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. இன்னும் கழுவணும். அந்த ஸ்பீக்கர் பாக்ஸு உள்ளே எல்லாம் கொஞ்சம் சேறு அடிச்சிருக்குது, அதெல்லாம் கழுவணும். அதை வந்து பொறுமையாக தான் உட்காந்து கழுவணும். தண்ணி தொட்டு தொட்டு தொடச்சி தான் எடுக்கணும். அதை நான் அப்புறம் கழுவிக்குவேன். சரி, அவ்வளோதான். ஆற்றுக்கு போய் வண்டியை கழுவிட்டு வந்த வீடியோவும் முடிந்தது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.